வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற பாடப்பகுதியிலிருந்து மூவேந்தர் வரலாறு பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக மூவேந்தர் வரலாறுல சேரர் வரலாறு மட்டும் இந்த பதிவில் சுருக்கமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சேரர்கள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, அந்த மூவேந்தர்களில் முதலாவதாக சொல்லப்படக்கூடியவர்கள் தான் இந்த சேரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சேரர்களுடைய வரலாறு சங்க காலத்திலிருந்து தான் தொடங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சங்க காலத்தில் புகழ்பெற்ற பல சேர மன்னர்கள் அரசாட்சி பண்ணிட்டு வர்றாங்க. அதுக்கு பின்னாடி களப்பிரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இனத்தவனுடைய வருகை மற்ற ஆதி அரசர்களை போலவே சேர நாட்டிலையும் ஒரு தேக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் வலிமையான மன்னர்கள் இல்லாத காரணத்தினால சேர நாட்டினுடைய வடக்கு திசையிலிருந்து பல்வேறு பிரிவை சேர்ந்தவர்கள் நாட்டில் புகுந்து ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க, இப்படியாக சொல்கிறாங்க. அதே மாதிரி ராஜராஜ சோழனுக்கு பிந்தைய காலத்தில் சோழர்களுடைய படையெடுப்புகளால் சேர நாடு உருக்குலைஞ்சு போச்சு. ஒரு காலகட்டத்தில் பல்வேறு பிரிவுகளாக அவங்க பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கு பின்னாடி அதே நாட்டில் ஆட்சி செய்த ஒரு பிரிவினை சேர்ந்தவர்கள் தங்களை சேரர் வழி அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. பின்னாளில் திருவிதாங்கூர் சமஸ்தானமாக அது உருவெடுத்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சேரர்களுடைய வரலாற்றை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சங்க இலக்கியம்னு சொல்கிறாங்க இல்லையா, 10 பாட்டு 8 தொகை. அதில் 8 தொகையில் வரக்கூடிய பதிற்று பத்து அப்படிங்கிற நூல் முழுக்க முழுக்க சேர மன்னர்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூலாக இருக்கிறது. சேர மன்னர்கள் யார் யாரெல்லாம் ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுடைய புகழ், வீரம், கொடை, இது மாதிரியான செய்திகளை எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு நூலாக அந்த பதிற்று பத்து அப்படிங்கிற நூல் இருக்குது. இந்த சேரருடைய தலைநகரமாக வஞ்சி சொல்கிறாங்க. தற்போது அமராவதி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய கரூர், இன்னைக்கு கரூர்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஊர் தான் சேரருடைய தலைநகராக இருந்த வஞ்சி அப்படின்னு ரா. ராகவையங்கார் அப்படிங்கிற அறிஞர் சொல்கிறாரு. அதே மாதிரி சேரர்களை பொறுத்தவரையில் பல குடிப்பிரிவுகளை சேர்ந்த அரசர்கள் ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக உதியன் குடும்பம், பொதியன் குடும்பம் அப்படின்னு 2 பிரிவினர் ஆட்சி செய்ததாக ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இவங்களுக்குள்ளேயும் ஓர் அரசன் வஞ்சியிலிருந்தும் மற்றொரு அரசன் மாந்தை என்று சொல்லக்கூடிய ஒரு நகரத்திலிருந்தும் அரசாட்சி பண்ணியிருக்கிறதா செய்தி வருது. இதே மாதிரி குடநாட்டை ஒரு மன்னனும் குட்டநாட்டை ஒரு மன்னனும் ஆட்சி செய்ததையும் நாம் பார்க்க முடியுது. கரூர் வஞ்சியும் சேரர்களின் சில மன்னர்கள் ஆட்சி செய்த இடமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தவிர தற்போதைய கொடுங்கோளூருக்கு அருகில் இருக்கக்கூடிய வஞ்சிமா நகர் என்ற தலைநகரும் சேரர் ஆட்சி காலத்தில் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சேர நாட்டை ஆண்ட அரச வம்சத்தினர் தான் சேரர்கள்னு சொல்கிறாங்க. சங்க நூல்கள் பலவற்றில் சேர மன்னர்கள் பற்றிய குறிப்புகள் வருகின்றன. அதில் குறிப்பாக அந்த பதிற்று பத்தில் 10 சேர மன்னர்களை பற்றிய தொகுப்பு 100 பாடல்களில் அமைஞ்சிருக்கு. சேரர்கள் அரசாட்சி பண்ண நகரம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ கரூர் அல்லது வஞ்சி என்று அழைக்கப்பட்ட நகரம் சேர நாட்டினுடைய தலைநகரம்னு சொல்கிறாங்க. முசிறி அப்படிங்கிறது சேர நாட்டுடைய முக்கியமான துறைமுகங்களில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த துறைமுகத்தினுடைய நடவடிக்கைகள் பற்றியும் அதனுடைய வளங்கள் பற்றியும் பண்டைய தமிழ் நூல்களில் குறிப்புகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. சேர நாட்டோட இன்னொரு புகழ்பெற்ற துறைமுகம் அப்படின்னு தொண்டி அப்படிங்கிற பகுதியை சொல்கிறாங்க. இப்போது சில சேர அரசர்கள் எவ்வளவு காலம் அரசாட்சி பண்ணினாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் 58 ஆண்டுகள், பல்யானை செல்கெழு குட்டுவன் 25 ஆண்டுகள், களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல் 25 ஆண்டுகள், செங்குட்டுவன் 55 ஆண்டுகள், ஆடுகோட்பாட்டு சேரலாதன் 38 ஆண்டுகள், செல்வ கடுங்கோ வாழியாதன் 25 ஆண்டுகள், தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை 17 ஆண்டுகள், இளஞ்சேரல் இரும்பொறை 16 ஆண்டுகள். அப்போ இவங்கெல்லாம் தான் சேர மன்னர்களில் குறிப்பிடத்தகுந்தவர்கள் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். தென்மேற்கு இந்தியாவில் உள்ள மலபார் கரை சார்ந்த நிலப்பகுதியவே சேரர் ஆட்சி பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மலபார் அப்படிங்கிறது இப்போது கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இப்போ நாம் அந்த சேரமான் பெருஞ்சோற்றுதியன் சேரலாதனை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த அரசன் பாரத போர் நடந்த காலகட்டத்தில் அந்த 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 போரின் போது அந்த பாண்டவர் கௌரவர்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த படைகளுக்கெல்லாம் வந்து சோறு போட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன் அப்படின்னு ஒரு பெயர் இருப்பதாக கூட சொல்கிறாங்க. அதுக்கடுத்தபடியாக உதியன் சேரலாதன் அப்படிங்கிறவன் கிபி முதல் நூற்றாண்டில் குட்டநாட்டை ஆண்ட சேரரசன்னு சொல்கிறாங்க. இவன் வந்து திருவஞ்சைக்களம் அப்படிங்கிற கொடுங்கோளூரை தலைநகராக வச்சு அரசாட்சி பண்ணியிருக்கிறான். இவனுடைய மனைவியினுடைய பெயர் நல்லினி அப்படின்னும் அவள் வெளியன் வேண்மாள் மகள் எனவும் அறிய முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. உதியஞ்சேரலுடைய மக்கள் தான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனும் பல்யானை செல்கெழு குட்டுவனும் அப்படின்னு சொல்கிறாங்க. சங்ககால புலவர் மாமூலனார் அகநானூற்றில் நடுக நகற்றிய உதியஞ்சேரல் அப்படின்னு சொல்கிறதுனால இவன் நாட்டை விரிவுபடுத்தினான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். பண்டைய தமிழகத்தினுடைய முப்பெரும் அரச மரபுகள் ஒன்றான சேர மரபை சார்ந்த மன்னன். இவன் உதியஞ்சேரலாதன் என்னும் சேர மன்னனுடைய மகன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவனுக்கு பின்னாடி இவனுடைய தம்பி அதாவது செல்கெழு குட்டுவன் அப்படிங்கிறவன் அரசாட்சி பண்ணதா சொல்கிறாங்க. வட இந்தியாவில் நந்த மரபினருடைய வலிமை குன்றியே மௌரிய பேரரசு வலுவடைந்து வந்தது. இந்த காலத்தில் இமயவரம்பன் சேர நாட்டை ஆட்சி பண்ணனதா ஒரு செய்தி நமக்கு தெரிய வருது. அதே மாதிரி முதுமை பருவத்தில் கூட போர்க்குணம் கொண்டு விளங்கியவனாக இந்த நெடுஞ்சேரலாதனை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய சேர அரசர் யார் அப்படின்னா பல்யானை செல்குழு கூட்டுவன். இவனும் அவங்க அண்ணன் நெடுஞ்சேரலாதனை போலவே சிறப்பான ஆட்சி புரிந்தவன். சோழ மன்னனுடனான போரில் இறந்த பின்னர் இவன் அரசனானான் அப்படின்னு சொல்கிறாங்க. நெடுஞ்சேரலாதனுக்கு பிறகு அரசனானவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சங்க இலக்கியமான பதிற்றுப்பத்தில் 3ஆம் பத்து இவன் மீது பாடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி நமக்கு தெரிய வருது. அதே மாதிரி களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல், இந்த அரசனை பற்றி சொல்லும்போது பதிற்றுப்பத்தினுடைய 4ஆம் பத்து இவனை குறித்து பாடப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இதை பாடியவர் காப்பியாற்று காப்பியனார் அப்படிங்கிற புலவர் அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. பிற சங்ககால மன்னர்களை போலவே இவனது காலமும் தெளிவாக தெரிய முடியல. எனினும் இவனை பாடிய கல்லாடனார் அப்படிங்கிற புலவர் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியனை பற்றியும் பாடியுள்ளார். இதனால் இப்பாண்டிய மன்னனும் நார்மொழிச்சேரலும் ஏறத்தாழ ஒரே காலத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா சேரன் செங்குட்டுவன். அவனை பற்றி சொல்லும்போது கிபி 1ஆம் நூற்றாண்டினுடைய இறுதி பகுதியில் சேர நாட்டை ஆண்டதாக சொல்கிறாங்க. சேரலாதன் என்னும் மன்னனுக்கும் ஞாயிற்று சோழன் என்னும் சோழ மன்னனுடைய மகள் நற்சோனைக்கும் பிறந்தவன் சொல்கிறாங்க. சேரநாடு மிகவும் வலிமை குன்றி இருந்த நேரத்தில் அதன் அரச பொறுப்பை ஏற்று செங்குட்டுவன் அந்த சேர நாட்டை ஒரு வலிமையான நாடாக உருவாக்கினான் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்வேறு சேர மன்னர்களை பற்றி சங்க தமிழ் இலக்கியங்களில் குறிப்புகள் இருந்தாலும் செங்குட்டுவன் பற்றிய தகவல்கள் சங்க நூல்கள் எதுலேயும் காணப்படலை. இவன் வந்து சங்க காலத்துக்கு பிற்பட்டவன் அப்படிங்கிறத வெளிப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் தான் சிலப்பதிகார காப்பிய தலைவியான கண்ணகிக்கு சிலை எடுத்து வந்தவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செங்குட்டுவனுடைய தம்பி தான் சிலப்பதிகார காப்பியத்தை எழுதிய இளங்கோவடிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ் இலக்கியங்களில் சிலப்பதிகாரத்துக்கு ஒரு தனி இடம் உண்டு. அதில் வரக்கூடிய வஞ்சி காண்டத்தில் வரக்கூடிய சேரன் செங்குட்டுவன் இவன் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக அந்துவஞ்சேரல் இரும்பொறை. இந்த அரசனை பற்றி சொல்லும்போது இவனது வழிவந்தவர்கள் தான் இரும்பொறை அல்லது பொறையன் என அழைக்கப்பட்டவர்கள்னு சொல்கிறாங்க. இவன் வந்து சேர நாட்டு அரசுரிமை பெறுவதற்கான மரபு வழி வந்தவனாக இல்லாது இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனினும் சேர மன்னர்களில் அந்த உதியன் மரபு வழி அற்று போனதால் இவனது புதல்வர்களுக்கு அவர்களது தாய் வழியாக பொறைய நாட்டு வாரிசுரிமை கிடைத்ததாலும் இவர்கள் சேர நாட்டு அரசர்களாகும் வாய்ப்பு பெற்றார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்துவஞ்சேரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மன்னன் அமராவதி ஆற்றுப்படுகை பகுதிகளை பாதுகாப்பதற்காக அங்கே அனுப்பப்பட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் அங்கே ஒரு ராஜ்யத்தை உருவாக்கினான். அதை அமராவதி ஆற்றுப்படுகை பகுதி, கொங்கு நாடு, பொறைய நாடு என்பவற்றையெல்லாம் உள்ளடக்கி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஆறு இருக்கத்தான் செஞ்சது. ஆனால் அணை தான் நீண்ட காலம் கழித்து கட்டப்பட்டதாக சொல்லுவாங்க. அது காமராஜர் காலகட்டத்தில் கட்டப்பட்டதாக சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக செல்வ கடுங்கோ வாழியாதன் இரும்பொறை.
இந்த அரசன் வந்து அந்துவஞ்சேரல் இரும்பொறைக்கும் பொறையன் பெருந்தேவிக்கும் இரண்டாவது மகனாக பிறந்தவன் அப்படின்னு சொல்கிறாங்க. முடிக்குரிய இளவரசனும் இவனது தமையனுமான மாந்தரஞ்சேரல் இரும்பொறை என்பவன் இறந்து விட்டதால வாழியாதன் இரும்பொறை அரசனானான் அப்படின்னு சொல்கிறாங்க. சங்க தமிழ் தொகை நூலான பதிற்றுப்பத்தில் கபிலர் பாடிய 7ஆம் பத்தினுடைய பாட்டுடை தலைவன் அப்படின்னு இவனை சொல்கிறாங்க. இவனுடைய பல்வேறு குணநலன்களை பற்றி பதிற்றுப்பத்தில் கபிலர் வந்து புகழ்ந்து பாடியிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் திராவிட கடவுளான மாயோனை வணங்கி வந்தவன் அப்படிங்கிற ஒரு குறிப்பும் காணப்படுது. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ஆள் யார் அப்படின்னா தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. இவனுடைய தந்தை செல்வ கடுங்கோ வாழியாதன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் இரும்பொறைக்கு பின்பு சேர நாட்டினுடைய அரசனானான். இவன் வாழியாதனுக்கும் அவனது அரசியான பதுமன் தேவிக்கும் பிறந்தவன் சொல்கிறாங்க. சங்கத்தமிழ் இலக்கியமான பதிற்றுப்பத்தில் 8ஆம் பத்து இவன் மீது பாடப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அரிசில் கிழார் அப்படிங்கிற புலவர் தான் இவனை பாடியிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் நமக்கு தெரிய வருது. தகடூர் மேலே படையெடுத்து, தகடூர் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த தருமபுரி தான். தகடூர் மீது படையெடுத்து அதனுடைய மன்னன் அதியமானை வென்றதன் மூலம் இவனுக்கு தகடூர் இருந்த என்னும் சிறப்பு பெயர் வழங்கியது. அதனால தான் இவனை தகடூர் இருந்த பெருஞ்சேரல் இரும்பொறை அப்படிங்கிற பெயரில் சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது யாரை பற்றி அப்படின்னா இளஞ்சேரல் இரும்பொறை அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் வந்து மாந்தரஞ்சேரல் இரும்பொறையின் மகனான குட்டுவன் இரும்பொறைக்கும் வேண்மான் அந்துவன் செல்லைக்கும் பிறந்தவன் சொல்கிறாங்க. இவனுக்கு பாண்டியர், சோழர், குறுநில மன்னர்கள் என பல முனைகளிலிருந்தும் எதிர்ப்புகள் இருந்தன. அதையெல்லாம் சமாளித்து 16 ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அரசனை பற்றி பெருங்குன்றூர் கிழார் அப்படிங்கிற ஒரு புலவர் பாடியிருக்கிறார். பதிற்றுப்பத்தில் 9ஆம் பத்தோட பாட்டுடை தலைவன் அப்படின்னு இவனை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோப்பெருஞ்சோழனுடைய தலைநகரான உறையூரை தாக்கி கைப்பற்றினான். அங்கு கிடைச்ச பொருளையெல்லாம் வஞ்சி மாநகர் மக்களுக்கு கொடுத்ததாக சொல்லப்படுது. இவன் உறையூரை தாக்குனது தான் பிற்காலத்தில் சேரர்களுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. கோப்பெருஞ்சோழனுடைய மைந்தர்கள் இந்த தாக்குதலுக்கு பழிவாங்க காத்திருந்தாங்க அப்படிங்கிற செய்தியும் நாம் இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அதுக்கடுத்தபடியாக குட்டுவன் கோதை. இந்த அரசனை பற்றி சொல்லும்போது புறநானூற்றின் மூலமாக தான் கிடைக்குது. கோனாட்டு எரிச்சலூர் மாடல் மதுரை குமரனார் அப்படிங்கிற புலவர் பாடிய பாடல் ஒன்றில் தான் இந்த குட்டுவன் கோதை அப்படிங்கிற அரசனை பற்றிய செய்தி நமக்கு தெரிய வருது. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா சேரமான் கணைக்கால் இரும்பொறை. இவனும் சேர அரச மரபை சார்ந்தவன் தான். இவன் சோழன் செங்கணான் என்பவனோட போரிட்டு அவனால் சிறைபிடிக்கப்பட்டான். சிறையில் இருந்தப்போ தாகத்துக்கு தண்ணீர் கேட்டப்போ காவலர்கள் வந்து காலந்தாழ்த்தி கொடுத்ததால அந்த தண்ணியை குடிக்காம ஒரு செய்யுளை பாடிட்டு வீழ்ந்ததாக புறநானூற்றில் ஒரு பாடல் வருது. குளவி இறப்பினும் ஊன்தடி பிறப்பினும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கும். அது இந்த மன்னனை பற்றியதாக சொல்லப்படுது.
அதுக்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா சேரமான் கோட்டம்பலத்து துஞ்சிய மாக்கோதை. இவனும் பழந்தமிழ் அரச மரபுகள் ஒன்றான சேர மரபை சேர்ந்த ஒருவன் சொல்கிறாங்க. மாக்கோதை என்பது இவன் ஒரு இளவரசன் என்பதை குறிப்பதாக சொல்கிறாங்க. இவனை பற்றிய தகவல்கள் சங்க இலக்கியம் மூலமே கிடைக்குது. இவனது மனைவி இறந்த போது இவன் பாடியதாக கூறப்படக்கூடிய பாடல் ஒன்று புறநானூற்றில் 245வது பாடலாக இடம்பெற்றிருக்கிறதாக சொல்கிறாங்க. இப்படியாக நாம் சேரர் வரலாற்றை பற்றி சுருக்கமாக இந்த பதிவில் நாம் தெரிஞ்சிருக்கிறோம். அப்போ சேரர்கள் அப்படிங்கிறவங்க தமிழகத்தினுடைய அந்த மூவேந்தர்களாக விளங்கிய அந்த அரசர்களில் முதலாவதாக வரக்கூடியவர்கள் அப்படிங்கிற செய்தியை தெரிஞ்சுக்கிட்டோம். யாரெல்லாம் சேர மன்னர்களாக இருந்திருக்கிறாங்க, அவங்க எவ்வளவு காலம் அரசாட்சி பண்ணியிருக்கிறாங்க, எந்தெந்த நூல்களில் அவங்கள பற்றிய செய்தி காணப்படுது, எந்த மாதிரியான ஒரு அரசாட்சி பண்ணியிருக்காங்க, யாரோடவெல்லாம் போர் புரிஞ்சிருக்கிறாங்க, அப்போ இது மாதிரியான செய்திகள் எல்லாமே இந்த சேரர் வரலாறு அப்படிங்கிற பகுதியின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இன்னும் விரிவாக அந்த பாட புத்தகத்தில் வாசித்தா சேரர்களை பற்றிய செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு சுருக்கமான ஒரு பதிவாக மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மேலும் விரிவாக வேணும் அப்படின்னா நீங்கள் பாட புத்தகத்தை ஒரு முறைக்கு இரண்டு முறை வாசித்து பார்த்தீங்கன்னா இன்னுமே தெளிவாக உங்களுக்கு புரிய வரும். மிக்க நன்றி. மீண்டும் நாம் வேறொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அந்த கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. மிக்க நன்றி.